தமிழ்நாட்டில் குறிப்பாக PA RANJITH போன்ற ஆட்கள் வந்து தலித்திய அரசியலை முன்னெடுக்கணும், தலித்திய அரசியலை வந்து நாங்கள் தனியாக எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட்டுக்கும் திராவிடம் பேசக்கூடியவர்களும் எதிராக கூட பேசிகிட்டு இருக்காரு. பறையர்கள் வந்து DALIT, தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து DALIT அப்படிங்கிற ஒரு சொல்லாடலாம் பயன்படுத்தணும், சாதியை போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் தலித்திய அரசியலுக்கான தேவை எந்த அளவுக்கு இருக்கு?
நான் ஒரு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் DALIT, அவர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு பேர் DALIT, நீங்கள் தாழ்த்தப்பட்டவரா இல்லையா? அச்சப்படுறவங்க வந்து கொஞ்சம் நிமிர்ந்து நில்லுங்க. ஆரம்பம் உங்ககிட்ட இருந்துதான் சொல்வேன் நான். தலித்ன்ற பேர் நமக்கு வேண்டாம், ஏன்னா அது இந்தியப்படுத்துதல், அதுலேயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அதே மாதிரி திராவிட அரசியல்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 50 வருஷம் 60 70 வருஷம் போயிருச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து we have to change our thinking. அட போங்கப்பா, இவங்க வந்து இவங்க நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் அரசியலெல்லாம் வந்து ஒரு பெருசாக பார்க்கறதே கிடையாது. என்ன அவருக்கு ரோஷம் வந்துருச்சா? ஆமா
பிற மொழியினர் வந்து சாதியை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா, அப்படித்தானே கண்டுபிடிக்கிறாங்க. வேற எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா தமிழர்கள் வந்து மாடை வந்து போற்றி, ஒன்றும் இல்லை, மாடு வந்து நம்ம தான் உருவாக்கினது அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு கேலி கிண்டல். ஒரு திராவிடன் எப்படி கிண்டல் பண்றானோ அதே அளவுக்கு தமிழ் தேசியவாதிகளும் கிண்டல் பண்றாங்க. நானுமே அதை எதிர்க்க தான் செய்வேன். எதுக்கு நமக்கு பெரியார், ஈவேரா எதுக்கு? நம்ம ரத்தவர்கள், நம்மளுடைய அதாவது தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா?
வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்குமான ஒரு மோதல் ட்விட்டரில் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஒரு தரப்பினர் வந்து இவர்கள் வந்து குடிதேசியவாதிகள் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சாதியை முன்னிறுத்துறாங்க, சாதியை பட்டங்களை போடுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மோதல் போயிட்டே இருக்கு. இதில் என்ன மேம் சிக்கல் இருக்கு? நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியவாதிகளும் தனித்தனியாக இருக்காங்களா இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும்?
இது ஆக்சுவலாக வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, காலங்காலமாக கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் வந்து தமிழினம் வந்து அடிமைப்பட்டு தான் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கும் வேற்றுமை தான். நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நான் சொல்லும் கருத்தை ஏற்றுக்கொள்பவன் மட்டுமே எனக்கானவன், நான் சொல்லும் கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வச்சா அவன் வந்து எனக்கு எதிரானவன் அப்படின்ட்டு. இப்போது நான் ஒரு மகனோ மகளோ தவறு செய்தால் ஒரு தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க? நீ செய்யறது தப்பு, அவ்வளவுதான் நீ அப்படின்வாங்க. ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு தண்டனை கொடுப்பாங்க, இல்லை கண்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
கண்டிக்கிறத வந்து கேட்கல அப்படின்னா ஒரு தண்டனை கொடுப்பாங்க. எதுக்காக அதை செய்கிறாங்க அப்படின்னா, அது அன்பின் அடிப்படையில். என்னுடைய மகனோ மகளோ வந்து தவறான இடத்துல போயிடக்கூடாது, தவறான விதத்தில் நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான். இப்போது நம்ம தமிழ் தேசியம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி நாம் தமிழர் மட்டும்தான் தமிழ் தேசியத்துக்கான ஒரு கட்சியாக இருக்குது, தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக இருக்குது, தமிழர் வாழ்வியலை கருத்துக்களை உள்வாங்கிய ஒரு கட்சியாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து அங்கே சில எல்லாமே பர்ஃபெக்டான்னு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்ட் கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து தவறுகள் செய்துட்டு தான் இருக்காங்க. அதை ஒரு கண்டிக்கும் இடத்திலோ இல்லை வந்து சுட்டி காட்டும் இடத்துல, நான் சுட்டி காட்டுறதுன்னு தான் சொல்வேன், இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டும் இடத்தில் வந்து சில தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க. இப்போ நீங்கள் ட்விட்டர்னு சொன்ன உடனே எனக்கு தெரியும் அது பாரிசாலன் தான் அப்படின்ட்டு. இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாரிசாலனுக்கு வந்து நான் எப்போவுமே ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 95-98% வந்து எனக்கு அவருடைய கருத்துக்களோட ஒத்து போகும். அதனால எனக்கு வந்து I am very comfortable. அவருடைய அரசியல் எனக்கு கம்ஃபர்டபுள். இதே வந்து சீமானனுடைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 80%. That is a difference. அப்போது அந்த பாரிசாலனுக்கு நான் சப்போர்ட் பண்ணும்போது இங்கே நாம் தமிழில் இருக்கவங்க என்னையும் சேர்த்து அடிப்பாங்க. அது சமீபத்தில் நடந்தது. நம்ம இதில் யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாரிசாலன் வந்து குடி இருக்கு, சாதின்ற வார்த்தையை பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டார். குடிங்கிற வார்த்தையை தான் உபயோகிப்பார். குடிங்கிறது வந்து உலகம் பூராவே இருக்கு. நீங்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும் சொல்ல முடியாது. அது ஈவன் ஜப்பானாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை எந்த நாடு போனாலும் உங்களுக்கு குடிபெயர் இருக்கு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடிபெயர் தான். காந்திங்கிறது என்னது, அம்பேத்கர்ன்றது என்னது, எல்லாமே குடிபெயர்கள் தான். அதெல்லாம் வந்து வேற ஏதோ பேர் மாதிரியும், நம்ம தமிழர்கள் மட்டும் குடிபெயர் வச்சிருந்தா அது வந்து ரொம்ப கீழ்த்தரமா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. அந்த மனநிலை வந்து தவறான மனநிலை. இங்க எதை ஒழிக்கணும் அப்படின்னா குடி வேற்றுமையை ஒழிக்கணும். நான் பெருசு நீ சின்னது, இல்லை நீ பெருசு நான் சின்னது அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வேற்றுமையை தான் நம்ம வெறுக்கணும். இதில் ஒரு முக்கியமாக நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, இந்த இடத்துலையுமே பாரிசாலன் வந்து தன்னுடைய குடியை வந்து பெருமைப்படுத்தி பேசினது கிடையாது. அதே மாதிரி எந்த குடியையும் சிறுமைப்படுத்தி பேசியதும் கிடையாது. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, உன்னுடைய அடையாளம், நீ வந்து எந்த இனத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறது வந்து உன் குடி அடையாளத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து தெளிவாக he is telling. இது அண்ணன் SEEMAN எடுத்துக்கிட்டோம், குடிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு அவர் கேட்குறாருல்ல. அப்போது தமிழருடைய எண்ணிக்கை எப்படி எடுக்க முடியும்? அந்த குடிவாரி எடுத்தாதான் தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது எடுக்க முடியும். ஸோ இதை வந்து பிரித்து எடுக்க முடியாது. இந்திய அரசியல்ல இருந்து குடிகளை பிரித்து எடுக்க முடியாது. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குடி இல்லை, குடிப்பெயர் போடக்கூடாதுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரும் அரசியல் இருக்குங்கிறது தான் வந்து பாரிசாலன் திருப்பி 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 சொல்லிக்கிட்டு இருக்கார்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய குடிப்பெயர்களை போட்டுக்கொள்ளலாம்னு சொல்கிறீங்க. அந்த அவர்களுடைய பெருமையை வந்து பறைசாற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து சாதிய மோதலை ஏற்படுத்தும், அது வந்து சாதியவாதமாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது. சாதிய முதல் எப்படி வரும் சொல்லுங்க? எதுக்கு பாரிசாலன் வந்து குடி பெருமையை பேசுன்னு சொல்லவே இல்லையே எந்த இடத்துலையுமே. நமக்கு ஒரு கடமைகள் இருக்கு. ஒவ்வொரு குடியும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து சிறந்ததா இருக்கு. அந்த சிறந்ததை சொல்றதுல என்ன தவறு இருக்கு? எந்த தவறும் கிடையாது. அப்ப அதுல வந்து ஒரு வேற்றுமையான விஷயம் இல்லை. நம்ம வந்து இது தமிழினத்தோட இணைஞ்சு ஏன் வர்றது அப்படிங்கிறத தான் அவர் வெளிப்படுத்துறாரு.
இல்லை, இன்றைக்கு சமூகத்தில் வந்து எல்லா சாதியுமே அவங்களோட சாதி பெயரை சொல்லக்கூடிய நிலையில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி இல்லாம ஆக்கிட்டாங்கல்ல. நம்மளுடைய டிசியில கூட இப்பெல்லாம் போடுறது கிடையாது. அது ஏன் இங்கே மட்டும்தான் கேள்வி இப்போ. ஆனா இந்த பூமியை தான் வேற்றினத்தவர் ஆண்டு கொண்டு இருக்காங்க.
இல்லை, ஒரு சமூகத்தின் பேரை சொன்னா வந்து அவர்களை உயர்வாகவும் தாழ்வாகவும் பார்க்கக்கூடிய நிலை இருக்குதானே. இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி
அதை மாத்திக்குவோமே நம்ம. அதை மாத்திக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை? அதாவது அழிக்க முடியாத ஒரு விஷயத்த வந்து இல்லை, அதை அந்த இந்த இதுதான் கண்ணை கட்டிட்டா உலகம் இருட்டுங்கிற அந்த அந்த கதைக்குள்ளாரதான் இருக்கும். நீங்க சாதி இல்லைன்னு சொல்லிட்டா சாதி ஒழிஞ்சிருச்சா? ஒழிஞ்சிருச்சா சொல்லுங்க? உங்க இடஒதுக்கீடுல இருந்து எல்லாமே சாதியை வச்சுதான். ஏன் ஒருத்தரை நிறுத்தும் போதே வந்து சாதியை வச்சுதான் நிறுத்துறோம். நாம் தமிழரே சொல்லுங்களேன், அந்த திருச்சியில நிறுத்தும் போது என்ன சொல்லி நிறுத்தினாரு? உங்களால அதை அவாய்ட் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை விளக்க முடியாதுன்னா அதை சரியா நம்ம வந்து அதை அந்த சரியான பார்வையை பார்க்க கத்துக்கணுங்கிற நான். இங்க குடி ஏற்றத்தாழ்வுன்றது கிடையாது. ஆனா குடிகள் இல்லாம உங்களை வந்து தமிழரா அடையாளப்படுத்த முடியாது. அதே மாதிரி குடிகளுக்கான பிரதிநித்துவம் தேவை. ஏன் பிரதிநித்துவம்? 20% இருக்க ஒரு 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 குடி வந்து பிரதிநிதித்துவம் வந்து 0% இருந்தது அப்படின்னா அவங்களுடைய முன்னேற்றங்கள் எப்படி நடக்கும்? ஒரு ரெப்ரசன்டேஷன் தானே.
இப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை அடையாளப்படுத்துறது குடி தேவைன்னு சொல்றாங்க. ஆனா வேறு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து நீங்க ஜாதியை சொல்லி தான் அடையாளப்படுத்தணும் அப்படின்னு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இப்போ
இல்ல வேற ஒரு மாநிலத்துல கிடையாது. இப்போ நமக்கு நம்ம நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமா,
இல்லை, பிற மொழியினர் வந்து சாதியை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா அப்படித்தானே கண்டுபிடிக்கிறாங்க. வேற எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? தமிழ்நாட்டுல நாயுடு சங்கம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
மார்வாரிகள் அவங்களுடைய அந்த கந்தேல்வால் அந்த மாதிரி அந்த சமூகம்லாம் இருக்கா இல்லையா? எல்லா இங்க இங்க ஜாதி வச்ச சமூகம் இருக்குதானே. நீங்க சங்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, வணிக இதெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் தமிழருக்கு மட்டும் ஏன் வந்து புறக்கணிக்கிறீங்க? சட்டநாதன் கமிஷன் என்ன ஆச்சு? ஏன் அதை வந்து கிடப்புல போட்டாங்க? எதுக்காக? ஏன்னா வந்து வேற்று இனத்தவர் இங்க நம்மளுடைய எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கு ஏதுவா. ஏன்னா குடிகள் இல்லைன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து தமிழர்கள் இத்தனை பேருக்கு வந்து அரசு வேலை கொடுக்கணுன்ற கட்டாயம் கிடையாதுல்ல. தமிழ்நாட்டில் இருக்கவங்கெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்துருது இல்லையா? வெரஸ் மற்ற மாநிலங்கள்ல அவங்களுடைய இனத்தவருக்கு தான் முதல் உரிமை, முன்னுரிமை கொடுக்குறாங்க. எப்படி முன்னுரிமை கொடுக்குறாங்க? தாய்மொழி இருக்கு, அவங்களுடைய குடி அடையாளம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாய்மொழி கூட போட முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? சொல்றது உண்மையா இல்லையா? பள்ளிக்கூட சான்றிதழ்ல இன்னைக்கு எத்தனை விஷயங்களை வந்து டெலீட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ யாருக்கு ஆதாயமான ஒரு விஷயம்? அதாவது நம்ம நம்ம இனத்தவரே நம்மளை பார்த்து நம்மளே அருவருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அதுதான் வந்து திராவிடத்தினுடைய வெற்றி, ஆரிய திராவிடத்தினுடைய வெற்றி. இங்க ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்போ பாரிசாலன் பேசுற அரசியல் வந்து அந்த அரசியல் தான். அந்த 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 புள்ள வந்து கடுமையா பேசுது சில சமயத்துல. இப்போ கூட ஒரு ஒரு இடத்துல வந்து பெரியாரிய சிந்தனையை வந்து நாங்க தான் வந்து வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றாரு. அதுக்கு எதிர்ப்பு. நானுமே அதை எதிர்க்க தான் செய்வேன். எதுக்கு நமக்கு பெரியார்?
ஈவேரா எதுக்கு? நமக்கு தேவை நம்ம ரத்தவர்கள், நம்மளுடைய அதாவது தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? நமக்கு இந்த வழிகாட்டுதல் கொடுத்தவங்க கிடையாதா? இருக்காங்க. இருக்காங்கன்ற போது வந்து முதல்ல நமக்கு முன்னோடிகளை அவங்கள எடுப்போம், அதுக்கப்புறம் வந்து மற்றவங்கள வந்து பேசலாங்கிறது தான் வந்து எங்களுடைய என்ன சொல்றது, நானும் பரிசாலோட சேர்த்து சொல்லிக்கிறேன் எங்களுடைய கருத்து. ஆனால் இது வந்து நாம் தமிழருக்கு எதிரான கருத்து கிடையாது. அப்படி வந்து குடி வழி சாதி வழி பேசுறது தவறு அப்படின்னா இன்னைக்கு நாம் தமிழர் கொண்டாடும் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து எல்லாத்தையுமே டேட்டா பேஸ் மொத்தத்தையுமே குடி வழியில தான் கொடுக்குறார். சாதின்னு அவர் பேசாத ஒரே ஒரு காணொலி காட்டுங்க பார்க்கலாம். சாதின்னு பேசாத ஒரே ஒரு காணொலி எனக்கு காட்டுங்க, உங்களால காட்ட முடியாது. அப்போ அவர் சாதி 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 சாதின்னு திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆனா நான் நாம் தமிழருக்கு ஆதரவுங்கிறத வந்து அதே நாம் தமிழர் ஆட்கள் வந்து அவரை கொண்டாடுறாங்க. அவருடைய சீமானண்ணனை பத்தி பேசினாலோ, இல்லை நாம் தமிழரை பத்தி பேசினாலோ, இல்லை தேர்தல் வெற்றிகளை பத்தி பேசினாலோ, இல்லை வந்து இந்த கட்சியின் என்ன சொல்றது அமைப்பை பத்தி பேசினாலோ, கருத்தியலை பத்தி பேசினாலோ நாம் தமிழர் பிள்ளைங்க வந்து அப்படியே எடுத்துக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் தெரியுதா? அவர் பேசினா சரி, இவர் பேசினா தவறு. ஆனா அவர் RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர். நம்முடைய தமிழ் பண்பாடுக்கான இடத்தை அவர் வந்து எடுத்துக்கல. அவர் வந்து வேற்று ஒரு இனத்தின் சிந்தனை எடுத்துட்டு தனக்கானதா மாத்திக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பாரிசாலன் வந்து என்னுடைய இனம் தமிழ் இனம் அப்படின்னு பேசுற ஒருத்தனை வந்து நீ குடி அடையாளம் குடிதேஷ் கோமாளின்னு சொல்லும்போது நமக்கு இந்த contrast you have to think. நாம் தமிழர்ல இருக்கிறவங்க, அதாவது நாம் தமிழருக்கு எல்லாரும் வந்து பாரிக்கு எதிர் கிடையாது. அது ஒரு குரூப். அது அந்த குரூப் வந்து சிந்திக்கணும். முதல்ல வந்து உன் இனத்தவனை, உனக்காக நிற்கிறவனை, உன்னை என்ன சொல்றது, ஏன்னா பாரிசாலன் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து இன்னைக்கு TAMILDHESIYAM எடுத்த உடனே பேசுறாரு அப்படின்லாம் கிடையாது. He is well informed. ரொம்ப சிறு வயதிலிருந்தே வந்து தமிழ், ஏன்னா அவங்க அப்பாலாம் தமிழ் பேராசிரியர், தமிழ் அந்த இதுலேயே வந்து வளர்ந்த ஒரு புள்ள. அதே மாதிரி அந்த ஈழ இதுக்கப்புறம் வந்து அப்போல்லாம் சின்ன பையன் தானே, 17 கல்லூரி படிக்கிற காலம். அப்போ அந்த அந்த நேரத்துலேருந்தே தமிழ் தேசியத்தை வந்து எல்லா ஆங்கிள்லையும் பார்த்து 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 உள்வாங்கிய ஒரு ஒரு அந்த வயசுக்கு இந்த முதிர்ச்சி வந்து நம்ம மனசு திறந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்னொரு மோதல் போயிட்டு இருக்கு, ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் பாரிசாலன் அவர்களுக்கும் மோதல் என்னன்னா, மாட்டுக்கறி அரசியல் இது வந்து இவங்க எடுக்கிறாங்க, இவங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தீவிரமா பேசுறாங்க. குடி அரசியல் பேசக்கூடியவர்கள் வந்து மாட்டுக்கறியை வந்து வேண்டாம் அப்படின்னு தீவிரமா பேசுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இப்போ நமக்கு தமிழர்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்கு சொல்லுங்க?
எண்ணிலடங்கா பிரச்சனை.
மாட்டுக்கறி பிரச்சனை இப்போ தேவையா சொல்லுங்க?
நீங்கள் புரட்சி பண்ணுறீங்க, எங்கே போய் புரட்சி பண்ணணும்? எந்த இடத்துல புரட்சி பண்ணணும்? மாட்டுக்கறி யார் வேணாலும் சாப்பிடலாம், அதை ஒரு அட்வர்டைஸ் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? உங்களுக்கு மாட்டுக்கறி பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம். உணவுன்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது. இல்லை உங்களுடைய புரிதல் வேறையா இருக்கலாம், என்னுடைய புரிதல் வேறையா இருக்கலாம். இது ஒரு அவசியமற்ற ஒரு பதிவுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் மாட்டுக்கறி அரசியலுங்கிறது நமக்கு தேவையில்லாத அரசியல். ஏன்னா தமிழர்கள் வந்து மாடை வந்து போற்றி, ஒன்றும் இல்லை, மாடு வந்து நம்ம தான் உருவாக்கினது அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு கேலி கிண்டல். ஒரு திராவிடன் எப்படி கிண்டல் பண்ணுறானோ அதே அளவுக்கு தமிழ் தேசியவாதிகளும் கிண்டல் பண்ணுறாங்க. இவன் ரொம்ப அழகாக சொல்கிறான், அதை வந்து நர்ச்சர் பண்ணி அதை வந்து நமக்காக அதை மாற்றி அதை கொண்டு வந்தோம், அதுதான் வந்து அதனால தான் வந்து இது நம்ம உருவாக்கினோம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கிளியராக he is giving. ஆனால் அதெல்லாம் கேட்குற, அதாவது வெறுப்பை உள்ளே விதைச்சிட்டோம். வெறுப்பை விதைச்சிட்டு வந்து இது தவறு, இவ பாரி பாரினா அடிக்கணும், கண்டு கண்ட வார்த்தைகளில் பேசுறது, கண்ட கண்ட மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், அடிப்படையாக நீ தமிழ் தேசியவாதி அப்படின்னா, இது பாரிக்குமே நான் சொல்வேன், don't get அந்த கோபம், பாரியோட கோபம் வந்து உள்ளேருந்து வர்றது எனக்கு அது நல்லாவே தெரியும். ஆனால் அந்த கோபத்தையுமே அவ பக்குவப்படுத்தி, சின்ன பிள்ளை தானே, not even 30, அப்போ நம்ம அதுக்கான அந்த ஒரு ஒரு டைம் ஸ்பேஸ் கொடுக்கணும். இவ்வளோ நல்லது இருக்குது, ஒரு குட்டியை வந்து உணர்ச்சி வசப்படுறாரு, இல்லை வந்து கோபமாக பேசிடுறாருன்றதுக்காக வேலிட் இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். நான் it's okay, மனிதன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பார்வையை பார்த்து தான் ஆகணும். பாரிசாலனை புறக்கணிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு செயல்னு தான் சொல்லுவேன்.
தமிழ்நாட்டில் குறிப்பாக PA RANJITH போன்ற ஆட்கள் வந்து தலித்திய அரசியலை முன்னெடுக்கணும், தலித்திய அரசியலை வந்து நாங்கள் தனியாக எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட்டுக்கும் திராவிடம் பேசக்கூடியவர்களும் எதிராக கூட பேசிகிட்டு இருக்காரு, இப்போ சமீபத்தில் பேசிகிட்டு இருக்காரு. பறையர்கள் வந்து DALIT, தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து DALIT அப்படிங்கிற ஒரு சொல்லாடலாம் பயன்படுத்தணும், சாதியை போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் தலித்திய அரசியலுக்கான தேவை எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் DALIT, அவர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு பேர் DALIT, நீங்கள் தாழ்த்தப்பட்டவரா இல்லையா? நீ தாழ்த்தப்பட்டவர் அடையாளம் எனக்கு வேண்டாம் தானே நீ வந்து எனக்கு நான் பறையர்ன்ற அடையாளத்தை விடுறேன்னு சொல்கிற. DALIT மட்டும் என்ன உயரிய இதுவா? தாழ்த்தப்பட்டவர்கள் அத்தனை பேருக்கும், அதாவது இந்தியா பூரா இருக்கிற அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பேர். அது எப்படி வந்து சிறப்பான ஒரு விஷயமா இருக்க முடியும்? How stupid! உண்மையிலே இது வந்து ஒரு ஸ்டூப்பிடான தலித்னாலே தெரியும் இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன், நீ பறையர்ன்ற அடையாளத்தையும் எடுத்துக்கோ. ஆதிக்குடி பறையர், அதிலிருந்து தான் கிளைகளா எல்லாமே வந்து வந்தது, அதுதான் ஆரம்பம். அப்போது நிறைய படிப்பறிவு, நிறைய வந்து என்ன சொல்றது, அறிவு சார்ந்தவர்களா பறையர்கள் இருந்ததுனால முதல்ல ஒடுக்கப்பட்டவர்கள் அவர்கள்.
அப்போ பறையர்னு தன்னை கூப்பிட்டுக்க அச்சப்படுறவங்க வந்து கொஞ்சம் நிமிர்ந்து நில்லுங்க. ஆரம்பம் உங்ககிட்ட இருந்துதான் சொல்வேன் நான். DALIT பேர் நமக்கு வேண்டாம், ஏன்னா அது இந்தியப்படுத்துதல், அதுலேயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. சரி, ஒடுக்கப்பட்ட இனமா, ஒடுக்கப்பட்ட ஒரு குடியா இருக்கா அப்படின்னா அந்த குடிக்கான, அதை தான் சொல்றேன், நீங்க முதல்ல ஒடுக்கப்பட்ட ஒரு குடி அதுன்ற போது அதுக்கான ஒதுக்கீடு நம்ம கொடுக்குறோம்ல, அரசு கொடுக்குது. அந்த அந்த கொடுக்குற அந்த ஒதுக்கீடை வந்து உபயோகப்படுத்திட்டு வெளில வரட்டுமே. பொருளாதாரம் மேம்பட்டா வந்து குடி வேற்றுமைகள் வந்து உங்களுக்கு தானா மாறதான் போகுது, ஏற்ற இறக்கம் மாறி மாறி போகும்ல. அப்போ உங்களுக்கு இடஒதுக்கீடுக்கான என்ன சொல்றது அடிப்படை என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆக்சுவலி இடஒதுக்கீடான அடிப்படை வந்து சாதி ஒழிப்பு தான், சாதி ஒழிப்பு தான், சாதி ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு. இப்போ ஈழம்ல வந்து உங்களுக்கு சாதி கிடையாது, சாதி கிடையாது சொல்லுவாங்க. அவர் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் கீழே இருந்த அந்த தமிழர்களுக்குள்ளார வந்து அந்த சாதிய பிளவுகள் கிடையாதுன்ட்டு. ஆனா அவங்க வந்து ஈழமா ஒரு தனித்த ஒரு இதுவா இருந்தாங்க. இங்க வந்து இந்தியமா இருக்கிறோம். அதே மாதிரி திராவிட அரசியல்னு சொல்லிட்டு இங்க ஒரு 50 வருஷம் 60 70 வருஷம் போயிருச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து we have to change our thinking. So இந்த வெறும் அரசியல் காரணத்துக்காக DALIT, இந்த யாதவான்னு சொல்லுவாங்க, கோனார்கள் வந்து தன்னை வந்து இந்தியப்படுத்துதல்ல யாதவ், அது இந்த அது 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 அவங்களுக்கு நல்லா இருக்கு போல இருக்கு. ஆனா கோன்றது வந்து அரசன், கோனாருங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு, அதை விட்டுட்டு நான் வந்து யாதவனா என்னை அழைச்சிக்கிறேன். ஒரு ஒரு இடத்துலையும் DALIT, ஒரு ஒரு இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு குழப்பம், வன்னியர்களுக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு. இந்த குழப்பங்கள் வேண்டாம். என் குடி அடையாளம் நான் எடுத்துக்கிறேன், ஆனால் என்னை நான் தாழ்த்தவளாவும் பார்த்துக்கல, உயர்ந்தவளாவும் நான் பார்த்துக்கல. நான் தமிழ் குடி, அவ்வளோதான்.
இப்போ ஒடிசாவில் அமித்ஷா அவர்கள் வந்து பேசும்போது, ஒரு தமிழன் வந்து ஒடிசாவை ஆளணுமா, ஒடியா பேசக்கூடிய ஆள் தான் ஆளணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, VK பாண்டியனை மையப்படுத்தி பேசியிருக்காரு. குறிப்பாக பூரி ஜெகநாத் அந்த அந்த கோயிலோட கருவூலத்தோட சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடும், தமிழ்நாட்டுக்கு அனுப்பியவர்கள் யார், அவங்கள விட்டு சும்மா விட்டுறலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மண்ணின் மக்களோட அரசியல் தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த போக்கு இது எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள்?
அது என்னைக்காவது ஒரு, அதாவது தவறான சிந்தனை உள்ளவர்கள், தவறை வந்து பெருசாக செய்கிறவங்க வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து வெளிப்பட்டுருவாங்க. அதே மாதிரி உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சூழலை தான் இதை நான் பார்க்குறேன். நம்ம வந்து தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொல்லும்போது நம்மளை எதிர்த்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வாய மூடுற ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டாங்க. யதார்த்தம் இதுதான். நான் இது நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன், திருப்பி திருப்பியும் சொல்லியிருக்கேன். அதாவது மோடி அமித்ஷா அவங்க செய்யும் அரசியல் வந்து அவங்க இனத்துக்கான அரசியல். அதுக்காக இந்திய முழுக்க வந்து அவங்களுடைய ஒற்றை என்ன சொல்றது பொருளாதார ஆட்சியை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதானி அம்பானிங்கிறவங்க அவங்களுடைய இன மக்கள். அப்போ அவங்க செய்யும் அரசியல் இனத்துக்கான அரசியலை தவிர்த்து மற்ற உள்ள இருக்கிற அத்தனை பிரிவுகளுக்கும் கிடையாது. அப்போ இதை உள்வாங்கிறதுக்கான ஒரு சூழல். அதே மாதிரி இவர் VK அவரை பற்றி ஆக்சுவலாக முன்னாடி நமக்கு தெரியாது. இவர் பேசின பிறகுதான் இப்படி ஒரு கேரக்டர் இருக்காருன்றதே தெரியுது. நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது ஆக்சுவலாக பெருமையாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தமிழன் அந்த இடத்துக்கு போய் ஒன்றி இருந்து அந்த மக்களுக்கு சரியானதை செய்கிறார் பாருங்க. இதுதான் தமிழனுடைய அறம் சார்ந்த சிந்தனை. அது டிஎன்ஏலே இருக்கு. அங்கே போய் அவங்கள ஆட்டையை போடணும்னு நினைக்கல அவர். அந்த அந்த இனமாவே மாறி அந்த மக்களுக்கு அத்தனை செஞ்சிருக்காரு. எத்தனை லிஸ்ட் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது அவர் ஒடிசா மக்களுக்கு செய்த அத்தனையும். அப்போ அதுதான் வந்து தமிழனுடைய மாண்பு. நம்ம வந்து உண்மையிலேயே நம்ம வந்து தட்டிக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய இயல்பே வந்து அழகான ஒரு இயல்பு. அதை வந்து இப்போ இங்கே நம்ம கோர்த்து பார்க்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்ம வேற்றினத்தவர் வந்து உள்ளே வந்து நம்ம குடி குடி போதை திரை மயக்கம் எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க பாருங்க நம்மளை.
ஸ்டாலின் அவர்கள் வந்து மோடி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு தமிழரை வந்து திருடராக கட்டமைக்கிறார் மோடி அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
அட போங்கப்பா, இவங்க வந்து இவங்க நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் அரசியலெல்லாம் வந்து ஒரு பெருசாக பார்க்கறதே கிடையாது. என்ன அவருக்கு ரோஷம் வந்துருச்சா? ரோஷம் வந்துருச்சா? இதெல்லாம் அரசியல் நாடகம். ஏன்னா இங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து கொந்தளிச்சு போவாங்கல்ல, என்ன கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்கன்ற கேள்வி வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு இதில் என்ன என்ன பலன் வந்தது? What is a result? Net result என்ன? நெட் ரிசல்ட் ஒன்றுமே கிடையாது. இதுவும் வந்து கடந்து போகும். இதுவும் வந்து கேட்டால் அதை பாரு நாங்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்தோம். எதிர்ப்பு குரல் கொடுத்து என்ன யூஸு? நான் தான் தமிழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழருக்கு நான் சொல்கிறது இதுதான். நமக்கான அரசியல் உருவாகும் வரை நம்மளால் வந்து எதையுமே தாண்டி போக முடியாது. ஏன்னா இது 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 வந்து இனவெறி கிடையாது, அதுதான் இனவெறி. அந்த அந்த வார்த்தையை வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் தேர்தல் நடக்கும்போது சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஏன் சொல்லலை? குறைஞ்சபட்சம் உங்க இனத்தவரை நீங்க தேர்ந்தெடுங்க. இவர் வந்து ஏற்கனவே இதில் தானே இருந்தாங்க, ADMKவோட கூட்டணியில தானே இருந்தாங்க. சொல்ல வேண்டியது தானே, திமுக தேர்ந்தெடுக்காதீங்க, அது தெலுங்கர், உங்க இனத்தவரை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியது தானே.
ஆனால் இன்றைக்கு ANNAMALAI அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. கர்நாடகா வந்து கர்நாடகா சேர்ந்தவர் தான் ஆளணும், ஆந்திராவை வந்து தெலுங்கர்கள் தான் ஆளணும், அந்த மாதிரி ஒடிசாவை வந்து அந்த மண்ணின் மக்கள் ஆளணும்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு ANNAMALAI சொல்கிறாங்க. ANNAMALAI அவர்களும் TAMILDHESIYAM பேசக்கூடிய அந்த அரசியலை கையில் எடுக்கிறார். BJP யும் அந்த அரசியலை கையில் எடுக்கிறார்.
எடுக்கட்டும் எடுக்கட்டும். ஆனா அவங்க ஓனர் யாரு? ANNAMALAI கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அவருக்கே அவர் வந்து ஆப் வச்சுக்கிட்டாரு. அவருடைய தலைவர் யாரு? நீ வந்து you are employed under ஒரு என்ன சொல்றது, ஒரு வடக்கன் கிட்ட you are employed. அதனால நீ கொண்டு வரும் தமிழ் தேசிய அரசியல் இங்கே செல்லாது. You are reporting to somebody who is not நம்மளுடைய இனத்தை, இனம் இல்லாதவருக்கு தானே நீ ரிப்போர்ட் பண்ற, அவங்க அரசியலை தானே இங்கே கொண்டு வர. உன்னால ஒரு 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 என்ன சொல்றது, திட்டங்கள் இருக்குல்ல, ஏதாவது ஒன்றுத்துக்கு தமிழ் பேர் கொடுக்க முடியுதா உங்களால? நீ ரிப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த தலைவர்கள் ஒரு திட்டத்தை கூட தமிழ்நாட்டில் தமிழ் பேர்ல கொடுக்கல. உங்களுக்கு ஏதாவது ஒன்று புரியுதா? ஏதாவது ஒன்று? எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றுமே புரியாது. எனக்கு ஹிந்தி வந்து சுட்டு போட கூட வராது. அதான் என் டிஎன்ஏ வந்து அப்படியே தள்ளும் வெளியில. அப்புறம் என்ன தமிழ் தேசிய அரசியல்? அவர் பேசுறது தமிழ் தேசிய அரசியல் கிடையாது, அவர் பேசுறது விலை போன அரசியல். எது அவருக்கு வந்து வளர்த்து விடுமோ, எது அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸை கொடுக்குமோ அந்த அரசியல் அவர் பேசிட்டு இருக்காரு.
VK பாண்டியனை மையப்படுத்தி இந்த மாதிரி அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பேசும்போது VK பாண்டியனை ஒரு இந்துவா பார்த்துருக்கலாம்ல, இந்துவா பார்க்காததுக்கான காரணம் என்ன?
இவங்க வந்து மத அரசியல் கையில எடுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? அவங்க பண்றது இன அரசியல் தான்ப்பா, மத அரசியல் கூட கிடையாது. மத அரசியலை உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுமே வந்து ஒரு நம்ம ஒரு நிர்கதியா இருக்கோம், இல்லை நமக்கு ஒரு தேவை இருக்கு, நமக்கு ஒரு ஹோப் இல்லை, நம்பிக்கை இல்லை, ஒரு வாழ்றதுக்குரிய இது இல்லைன்ற போது நம்மளுடைய ஒரே நம்பிக்கை வந்து கண்ணுக்கு தெரியாத கடவுள் தான். அப்போது நம்ம ஏதோ ஒன்று கேட்க போய் அது நடக்கும்போது அவர் அந்த எக்ஸ்ட்ரா அந்த அந்த இறைவன் கடவுள் அப்படின்னு நம்ம கூப்பிடுறவங்க மேலே நமக்கு இனம் புரியாத ஒரு அன்பும் ஒரு பாசமும் வரும், என்னை பார்த்துக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போது அந்த எமோஷனை வந்து தனக்காக உபயோகிச்சுக்கிறாங்க பாருங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் அதெல்லாம் கிடையாது. அப்படி இந்துக்கள்ன்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சட்டத்தில் வந்து மற்ற நாடுகள்லாம் ஓகே சொன்னாங்க, ஆனால் ஈழம் வந்து வேண்டான்னு சொன்னாங்க இல்லையா, உள்ளே கொண்டு வர்றது அகதிகள் வர்றதுக்கு. அப்போ இவங்களுக்கு அந்த இந்து அதெல்லாம் கிடையாது. They are using us. உன்னுடைய சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. BJP யை ஆதரிப்பவர்கள், ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிப்பவர்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். எல்லா சமயமும் சொல்கிற அதே சென்டென்ஸாக சொல்கிற, கடவுள் நீங்கள் காப்பாற்ற வேண்டிய இடத்துல இல்லை, நம்மை காப்பாற்ற வேண்டிய இடத்துல தான் கடவுள் இருக்காரு. அவர் அவரை நிலைநிறுத்திப்பார். அவர் யாராக இருந்தாலும் அவரை நிலைநிறுத்திப்பார். நம்ம எல்லாரும் ஒரு ஒரு பேர் வச்சிருக்கோம். கிறிஸ்தவனா ஒரு பேர், இஸ்லாமியரா ஒரு பேர், ஹிந்துக்களா ஒரு பேர் வச்சிருக்கோமே தவிர படைத்தவன் ஒருவனாக தான் இருக்க முடியும். அந்த ஒருவன் படைத்திருந்தால்னா நமக்குள்ளார போட்டியோ, ஏன்னா கடவுளுடைய பார்வையில நம்ம எல்லாருமே சமம் தான், அனைவரும் சமம். அந்த அனைவரும் சமம். ஆனா நம்ம சிறப்பான படைப்பு. மோடி சொன்னார்ல, சிறந்த படைப்பு கடவுளுடைய, அவர் சிறந்த படைப்பு தான், இல்லைன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். நான் ட்ரோல்லாம் பண்ண மாட்டேன் அதை. ஆனால் அதே மாதிரி நானும் சிறந்த படைப்பு, நீங்களும் சிறந்த படைப்பு. ஏத்துக்கிறீங்களா? We have the same, we don't have the same DNA. இந்த உலகத்துல என்னை போல் இன்னொருவன் கிடையாது, உங்களை போல் இன்னொருவர் கிடையாது. அப்போ we are all என்ன சொல்றது, சிறந்த படைப்பு தான். அப்போ அந்த சிறந்த படைப்பு என்ன செய்யணும்? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி ஆட்டையை போட்டு பொய் சொல்லி ஏமாத்தி அடக்குமுறை செய்து நீ வந்து வாழ்ற அப்படின்னா அந்த கடவுளுக்கு எதிரான செயலை நீ செய்யற. நீ இந்து தான் சொன்னீன்னா கூட அந்த கடவுளுக்கு எதிரான செயலை தான் நீ செஞ்சுட்டு இருக்க. நம்ம மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். எங்கே போனாலும் தமிழன் தமிழன் தான். தமிழனை வீழ்த்துறதுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து நிறைக்குடம், நமக்கு வந்து அந்த இன்செக்யூரிட்டி கிடையாது. பல்லாண்டு காலம் அந்த அந்த ஒரு வாழ்வியல்ல இருந்ததுனால நமக்கு அந்த இன்செக்யூரிட்டி கிடையாது. 800 ஆண்டுகள் நம்ம அடிமையாக இருந்தும் இன்னும் வந்து நம்ம தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னா அது நிறைக்குடம். நம்ம அந்த நிறைக்குடத்தை நிர்மூலமாக்குறதுக்கு தான் வந்து ஆரிய திராவிட கூட்டணியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது கிட்டத்தட்ட இத்தனை வருடம் உடைக்க முடியாத ஒன்று இந்த 60-70 வருடங்கள்ல உடைக்கிறாங்க பாருங்க. எப்படின்னா போதைக்குள்ளாரையும் தேவையற்ற விஷயங்களுக்குள்ளாரையும் நம்மளை செலுத்தி நம்மளை இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சு நம்ம அதுலேருந்து வெளியில வந்து இப்போ ANNAMALAI போன்ற ஆட்கள் RSS ஏற்றுக்கிட்டு இல்லை வந்து இந்திய அரசியலை ஏற்றுக்கிட்டு, நமக்கு இந்திய கூட்டாட்சி தானே நம்ம பண்ணுறோம், கூட்டாட்சி தானே. அப்போ அந்த மனநிலைக்கு நம்ம மாறியே ஆகணும். அதுதான் சரிங்கிற இடத்துக்கு நம்ம வரணும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.